டெய்லி ஒன் ஹவர் வாக் வாக் பண்ணுறேன் அண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்டெச்சிங் ஒரு நாலஞ்சு சிம்பிளே யோகா ஆசராஸ் அது பண்ணுறேன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிராணாயம் அண்டு சோஃபா மேலே சேர்லெல்லாம் உக்காரது கிடையாது கீழே தான் உட்காருது தூங்குவது வந்து தரையிலே தான் அண்ட் மேக்ஸிமம் இந்த ஒயிட் ஃபுட் ஐட்டம்ஸ் அதை நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன் சுகர் சால்ட் ரைஸ் மைதா பால் தயிர் வெண்ண மாத்திரை இதெல்லாம் நான் இது நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன் அண்ட் குருமந்திரம் இந்த குரு மந்த்ரம் வந்து எப்போவும் ஜபிச்சிக்கிட்டு இருப்பேன் ஏதாவது எண்ணங்கள் வந்தால் அந்த குரு மந்த்ரம் அதை வந்து ஆட் பண்ணிடுறேன் அந்த எண்ணங்கள் சேர சேர பெண்டல் ஆஃப் எண்ணங்கள் தான் பெண்டல் ஆஃப் தாட்ஸ் தட் இஸ் மனசு அதுதான் மனசு ஸோ எண்ணங்கள் நல்லா இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும் மனசு நல்லா இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்கும் ஸோ இந்த ஹியூமன் பாடி அது பார்க்கும்போது வாட் எ மெக்கானிசம் என்ன மெக்கானிசம் அந்த சூப்பர் மெக்கானிக் பண்ணியிருக்கிறது எந்த ஒரு ஒன்றும் கிடையாது ரொம்ப சிம்பிள் ஜஸ்ட் இந்த கை வந்து லெப்டாப் லெப்டப் லெப்டாப்னு சொல்லி ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூஸாக பண்ணுங்க அவ்வளோதான் ரெண்டு நாளைக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது எடுக்க முடியாது பிறந்ததுலேருந்து எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் லேப்டாப் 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 அடிச்சிட்டே இருக்கு இத்தனை பேருக்கு யார் ஒருத்தரால் அந்த ஒரு மிஷின் பண்ண முடியுமா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட தாங்காது என்ன மெக்கானிசம் ப்ளட் உடம்புல பசி பசி வச்சான் ஆண்டவன் அந்த பசிக்கு ருசியான சாப்பாடு வச்சான் அப்போ தான் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த நியூட்ரிஷன் ப்ரெட்டெல்லாம் வந்து மாற்றி அதனால் வந்து அதுக்கு வந்து அது அந்த அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நியூட்ரான்ஸ் ப்ரோட்டான் எலக்ட்ரான் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து அதில் வந்து சேர்த்தான் இத்தனை சயின்டிஸ்ட் இத்தனை ரிசர்ச் சென்டர்ஸ் இவ்வளோ பெருசாக போகிறாங்க ஒரு ட்ராப் பிளட் நம்மளால் பண்ண முடியுமா பண்ண முடியாது இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் சில பேர் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க அதை பார்த்தா சிரிக்கிறதா தெரியாது மெக்கானிக் அவருடைய டாக்டர்ஸ் டாக்டர் அவருடைய ஜூனியர்